டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கன செவ்வகம் மற்றும் கனசதுரத்தின் புறப்பரப்பு அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது என்ன கன செவ்வகம் மற்றும் கனசதுரம், கியூபாய்டு கியூபு. இப்போ நம்ம சதுரம் பார்த்துருக்குறோம், செவ்வகம் பார்த்துருக்குறோம். இப்போ செவ்வகத்துக்கே வந்து உயரம்ங்கிற செவ்வகம்னா அது இருபரிமாண உருவம், நீளம் அகலம் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கே உயரம்ங்கிற ஒன்று மூணாவது பரிமாணம் இருந்துச்சுன்னா அதை முப்பரிமாண உருவம் கன செவ்வகம். அதே மாதிரி தான் கனச்சதுரம். சதுரம்னா பார்த்தீங்கன்னா அந்த நீளம் அகலம் சமமாக இருக்கும். அந்த நீளம் அகலத்துக்கு சமமான அளவு உயரமும் இருந்தால் அது ஒரு முப்பரிமாண உருவம், அதுக்கு பேர் தான் கனசதுரம், கியூபு. சரி, இந்த ரெண்டையும் பார்க்க போகிறோம். இந்த முப்பரிமாணம்னு சொல்கிறாங்க. முப்பரிமாணம் 3 டைமென்ஷன், 3D. அதாவது நீளம் இருக்குது, அகலம் இருக்குது, உயரமும் இருக்கும். சரி, முப்பரிமாணம்னா அதை கீழே சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு முப்பரிமாண வடிவமும் நீளம், அகலம் மற்றும் உயரம் என்ற 3 பரிமாணங்களை கொண்டிருக்கும். சரி, இப்போ இந்த கன செவ்வகத்துக்கு ஃபஸ்ட்டு நாம் கன செவ்வகத்தினுடைய புறப்பரப்பு பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு கன செவ்வகம்னா என்ன? இந்த கன செவ்வகம் நாம் அன்றாட வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்குறோம். நம்ம ஸ்கூல்லையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸு கன செவ்வக வடிவத்தில் இருக்கும். இந்த போர்டெல்லாம் துடைக்கிறதுக்கு ஸ்பாஞ்சு பயன்படுத்துவோம், ஒரு கன செவ்வக வடிவத்தில் இருக்கும். நீங்கள் வச்சுருக்கிற புத்தகம் ஒரு கன செவ்வக வடிவம். இப்போ இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். பார்த்தீங்கன்னா அந்த தீப்பெட்டி, செங்கல், இது எல்லாமே ஒரு கன செவ்வக வடிவத்தில் இருக்கும். இப்போ கன செவ்வகம்னா என்னங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கன செவ்வகம் என்பது 6 செவ்வக வடிவிலான தளப்பகுதிகளால் அடைபடும் ஒரு மூடிய திண்ம உருவமாகும். 6 செவ்வக வடிவிலான தளப்பகுதி, தளப்பகுதினா சமம் பரப்பை உடையது. இந்த கீழே படம் போட்டே காமிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 முகங்கள் இருக்கும். அது ஒரு மூடிய திண்ம உருவம். அதை எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கிறாங்க. தீப்பெட்டி, செங்கல், புத்தகம், இதெல்லாம் கன செவ்வகத்துக்கு எடுத்துக்காட்டு. ஒரு கன செவ்வகம் அப்படின்னா அதில் 6 முகங்கள் இருக்கும். அது என்ன முகங்கள்? அந்த சமபரப்பு உடையது தான் முகங்கள். இங்கே பாருங்கள், கலர் கலராக கொடுத்துக்கிறாங்க. முன்னாடி இருக்கிறது ப்ளூ கலரில் இருக்குது, இதே அளவுக்கு பின்னாடியும் இருக்கும் 2 முகம். அதே மாதிரி மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும், அதே மாதிரி அடிப்பக்கம் இருக்கும், இது 2 முகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மஞ்சள் கலரில் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது 2 முகம். மொத்தம் 6 முகங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 12 விளிம்புகள் அப்படிங்கிறாங்க. விளிம்பு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விளிம்பு, இது 2, இது 3, இது 4. இது மொத்தம் வந்து முன்பக்கமே 4 விளிம்புகள் இருக்குது. இதே மாதிரி அந்த பின்பக்கமும் 4 விளிம்பு இருக்கும். 8, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று 9, இது ஒன்று விளிம்பு 10, 11, 12. மொத்தம் இந்த கன செவ்வகம்னா 12 விளிம்புகள் இருக்குது. சரி, அடுத்தது 8 உச்சிகள். உச்சிங்கிறது 2 விளிம்புகள் சேரக்கூடிய ஒரு புள்ளி. பாருங்க, அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது ஒரு உச்சி, இது ரெண்டாவது உச்சி, இது 3, இது 4, இதே மாதிரி பின்னாடி 5, 6, 7, 8, மொத்தம் 8 உச்சிகள் இருக்கும். ஒரு கன செவ்வகம்னா 6 முகங்கள், 12 விளிம்புகள், 8 உச்சிகள் இருக்கும். சரி, இப்போ இதுக்கு மொத்த பரப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது, பக்கப்பரப்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நாம் பார்க்க போகிறோம். சரி, மொத்த பரப்பு அல்லது மொத்த புறப்பரப்பு. ஸோ இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா, TSA. இப்போ மொத்த பரப்புன்னு என்னென்னா, இந்த 6 முகங்களினுடைய பரப்புகளை கூட்டினோம்னா மொத்த பரப்பு கிடைக்கும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பக்கப்பரப்பு அப்படின்னா இந்த சைடில் இருக்கிற 4 முகங்களை கூட்டினா போதும். இந்த மேல் முகமும் அடிமுகமும் தேவையில்லை. பக்கப்பரப்புனா மேல் முகத்தையும் அடிமுகத்தையும் கழித்து விட்டுட்டு என்ன சுற்றிலும் இருக்கிற 4 முகங்களை கூட்டினோம்னா போதும். சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஃபார்முலா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கனசெவ்வகம்னா நீளம் எல், அகலம் பி, உயரம் ஹெச். படத்தில் குறிச்சிருக்கிறாங்க. இந்த நீளம் எல், இது எல்லுன்னா இதுவும் எல் தான். இது பி அப்படின்னா இந்த அளவும் என்னது தான், பி தான். இது ஹெச்சுன்னா இந்த அளவும் என்னது, ஹெச் தான். சரி, இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கன செவ்வகத்தின் மொத்த பரப்புனா 6 முகங்களை கூட்டணும். சரி, இந்த மேல் முகம்னா பாருங்க, அதுக்கு நீளம் எல், அகலம் பி, செவ்வக வடிவத்தில் இருக்கும். ஏன்னா 6 முகங்களுமே செவ்வக வடிவத்தில் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் பரப்புனா நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கணும். ஸோ இந்த மேல் முகத்தின் பரப்புனா எல்பி, அதே மாதிரி அடிமுகத்தின் பரப்புனா எல்பி, அதுதான் 2 பெருக்கல் எல்பி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன் மற்றும் பின் பக்கங்களின் பரப்புங்கிறாங்க. இதுதான் முன் பக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீளம் பின்னு இருக்குது, இந்த அகலம் ஹெச்ன்னு இருக்குது. ஸோ இதனுடைய பரப்பு அப்படின்னா பிஹெச். இது முன்பக்கத்தின் பரப்பு பிஹெச்னா பின்பக்கத்தின் பரப்பும் பிஹெச். ஸோ இந்த 2 முகங்களையும் சேர்த்தும் போது 2 பிஹெச். இடது மற்றும் வலது, இதை இடது வலது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீளம் எல், அகலம் ஹெச். ஸோ இதனுடைய பரப்புனா எல்ஹெச். ஸோ இந்த பக்கம் ஒரு எல்ஹெச்னா ஆப்போசிட் பக்கம் இருக்கிறது ஒரு எல்ஹெச், மொத்தம் 2 எல்ஹெச். ஸோ இப்படி இந்த மேல்முகம் எல்பி, அடிமுகமும் எல்பி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் பிஹெச், பின்பக்கம் ஒரு பிஹெச். அதே மாதிரி இடது பக்கம் ஒரு எல்ஹெச், வலது பக்கம் ஒரு எல்ஹெச். ஸோ இப்படி இந்த 6 முகங்களையும் கூட்டினா மொத்த பரப்பு கிடைக்கும். அதாவது 2 எல்பி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 6ஐயும் கூட்டணும், 2 எல்பி, கூட்டல் 2 BH கூட்டல் 2 LH. இப்போ மூணுலேயே 2 காமனாக இருக்கிறனால கீழே 2 வெளியில் எடுத்துகிட்டு எழுதியிருக்கிறாங்க. So 2 into LB plus BH plus HLன்னு சொல்லலாம், LHன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் கனசதுரத்தின் மொத்த பரப்பு, total surface area 2 into LB plus BH plus LH சதுர அலகுகள். இதே கன செவ்வகத்தினுடைய பக்கப்பரப்பு, அதாவது லேட்ரல் சர்ஃபேஸ் ஏரியா LSA, பக்கப்பரப்பு. பக்கப்பரப்புன்னு என்ன? மேல் பக்கமும் அடிப்பக்கமும் வராது. ஸோ இந்த 2 LB வராது, இந்த 2 BH வரும், 2 LH வரும். அதான் சொல்லிக்கிறாங்க. முன் மற்றும் பின் பக்கங்களின் பரப்பு 2 BH, இடது வலதுங்கிறது 2 LH. இந்த முன் பக்கமும் அந்த மேல் பக்கமும் அடிப்பக்கமும் வராது. பக்கப்பரப்பு, பக்கம்னாவே சுற்றிலும் இருக்கிறது. ஸோ இதைய கூட்டினா அப்படின்னா கவனிங்க, 2 BH plus 2 LH. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலேயுமே 2H அப்படிங்கிறது பொதுவாக இருக்குது. வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி இங்கே B இருக்கும், இங்கே வந்து என்ன இருக்குன்னு பாருங்கள், L இருக்கும். ஸோ அப்படின்னா 2H into B plus L அல்லது L plus B, அதாவது 2H into L plus B சதுர அலகுகள். இதைத்தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. எல்லா பெருக்கல் இருக்கிறதுனால ஹெச் வந்து பின்னாடியும் இருக்கலாம் முன்னாடியும் இருக்கலாம். அதான் 2H into L plus B அல்லது 2 into L plus B into H, எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ பக்கப்பரப்புன்னா மேல் பரப்பும் அடிப்பரப்பும் வராது. மேல் பரப்புங்கிறது ஒரு LB, அடிப்பக்கம் பரப்புங்கிறது ஒரு LB. அந்த 2 LB வராது. சுற்றிலும் உள்ள 4 முகங்களினுடைய பரப்பு வரும். அதான் 2 முகத்துக்கு பரப்பு BH வரும், 2 முகத்துக்கு LH வரும். இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா கன செவ்வகத்தின் பக்கப்பரப்பு 2H into L plus B சதுர அலகுகள். ஸோ இப்போ கனசதுரம் கன செவ்வகம் அப்படின்னாவே ரெண்டே ரெண்டு பரப்பு தான். ஒன்று பக்கப்பரப்பு LSA lateral surface area 2H into L plus B சதுர அலகுகள். இன்னொன்று மொத்த பரப்பு total surface area TSA 2 into LB plus BH plus LH சதுர அலகுகள். இப்படி கன செவ்வகத்துக்கு ரெண்டே ரெண்டு பரப்பு இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன சதுரம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இதே மாதிரி ரெண்டு பரப்பு இருக்குது. பாருங்க, கனசதுரம் மற்றும் அதன் புறப்பரப்பு. கனசதுரத்துக்கு cube and its surface area. கன செவ்வகம்ங்கிறது கியூபாய்டு, கனசதுரம்ங்கிறது கியூப். இப்போ கனசதுரம்ங்கிறது என்ன? இப்போ கன செவ்வகம்ங்கிறது நீளம் அகலம் உயரம் வேறு வேறு அளவுகளாக இருக்கும். கனசதுரம்னா அதுவும் ஒரு முப்பரிமாண உருவம், நீளம் அகலம் உயரம் மூணும் ஒரே அளவில் இருக்கும். அதான் சொல்லியிருக்கிறாங்க டெஃபனிஷன்.
பாருங்க, கனசதுரம் நீளம், அகலம் மற்றும் உயரம் ஆகிய அனைத்தும் சமமாக உள்ள கன செவ்வகமே கனசதுரம் ஆகும். இந்த கன செவ்வகத்துக்கு இருந்த மாதிரியே தான் கனசதுரத்துலேயுமே 6 முகங்கள் இருக்கும். என்ன, கனசதுரமானது 6 சதுர பக்கங்களால் அடைபட்ட திண்மமாகும். அங்கே வந்து பரப்பளவு ஒவ்வொரு முகமும் மாறுபட்டுச்சு. இங்கே அனைத்து முகங்களும் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறான். மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இதுதான். நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தி இருப்பீங்க. பகடை, இந்த ஏணி பாம்பு விளையாட்டு விளையாடும் போது பயன்படுத்தி இருப்பீங்க. 6 முகம் இருக்கும், எல்லாமே ஒரே அளவில் இருக்கும். இதே மாதிரி பனிக்கட்டி, சர்க்கரை கட்டி. சர்க்கரை கட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. சர்க்கரை வந்து நாம் சின்ன சின்ன தூள் தூளாக பார்த்துருப்போம். இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன சதுர வடிவத்தில் கொஞ்சம் பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா டீ கேட்டோம்னா நம்மளுக்கு வந்து டிக்காஷன் தனியாக, சுகர் தனியாக, பால் தனியாக கொடுத்துருவாங்க. நான் அதாவது இது எதுக்கு அப்படின்னா, ஒரு சிலர் சர்க்கரை சேர்த்த மாட்டாங்க, ஒரு சிலருக்கு டிக்காஷன் அதிகமாக வேணும், குறைவாக வேணும், ஒரு சிலருக்கு பால் வேணும் வேண்டாம். அதனால் பெரிய பெரிய ஹோட்டலில் இந்த மாதிரி தான் சுகர் கொடுப்பாங்க, சின்ன சின்ன கட்டி கட்டியாக கொடுத்துருவாங்க. அது கனசதுர வடிவத்தில் இருக்கும். சரி, இப்போ கீழே சொல்லி கேட்குறாங்க பாருங்கள். கன செவ்வகத்தை போலவே கனசதுரமும் 6 முகங்கள், 12 விளிம்புகள் மற்றும் 8 உச்சிகளை கொண்டிருக்கும். அதில் இருக்கிற மாதிரியே தான். என்னங்க முகங்களினுடைய அளவுகள் வேறு வேறாக இருக்கும், இங்கே அனைத்து முகங்களும் ஒரே அளவில் இருக்கும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கன செவ்வகம்னாவே இந்த நீளம் ஏ, இந்த அகலமும் ஏ, இந்த உயரமும் ஏ தான். அதனால் இப்போ இந்த முகத்தை எடுத்துக்கங்க. இந்த முகம்னு எடுத்துட்டிங்கன்னா ஏ பெருக்கல் ஏ, ஏ ஸ்கொயர்டு. இந்த முன்னாடி இருக்கிற முகமும் ஏ ஸ்கொயர்டு. இப்படி அனைத்து முகங்களும் ஒரே அளவுங்கிறதுனால அனைத்து முகங்களினுடைய பரப்பளவும் ஏ ஸ்கொயர்டு தான். ஸோ இங்கே மொத்தம் 6 முகங்கள் இருக்குது. ஸோ மொத்த பரப்புனா 6 ஏ ஸ்கொயர்டு. இதே பக்க பரப்புனா மேலேயும் அடியில் இருக்கிறத கூட்டமான சுற்றிலும் இருக்கிற 4 முகங்களை கூட்டுவோம். ஸோ 4 ஏ ஸ்கொயர்டு. அதையத்தான் கீழே கொடுத்துருக்குறாங்க. கனசதுரத்தின் பக்க பரப்புனா அந்த சுற்றிலும் உள்ள 4 முகங்களை எடுத்துக்குவோம், 4 ஏ ஸ்கொயர்டு. இதைத்தான் கீழே வந்து தொகுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கனசதுரத்தின் பக்க அளவு ஏ எனில் மொத்த பரப்பு டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியானா 6 ஏ ஸ்கொயர்டு சதுர அலகுகள். ஏன்னா 6 முகங்கள் இருக்குது, ஒவ்வொரு முகத்தின் பரப்பளவும் ஏ ஸ்கொயர்டுங்கிறதுனால 6 ஏ ஸ்கொயர்டு சதுர அலகுகள். இதே பக்க பரப்புனா மேல் முகமும் அடிமுகமும் வராது, சுற்றிலும் உள்ள 4 முகங்கள் வரும். ஒவ்வொரு முகங்களும் ஏ ஸ்கொயர்டுங்கிறதுனால இது 4 ஏ ஸ்கொயர்டு சதுர அலகுகள். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா கன செவ்வகம்னா மொத்த பரப்பு பக்கப்பரப்பு பார்த்தோம். கனசதுரத்துக்கும் மொத்த பரப்பு பக்கப்பரப்பு பார்த்துட்டோம். ஸோ கன செவ்வகத்தின் மொத்த பரப்புனா 2 into LB plus BH plus LH சதுர அலகுகள். இதே அதில் பக்கப்பரப்பு அப்படின்னா 2h into L plus B சதுர அலகுகள். இதே கன சதுரம்னா பக்க அளவு ஒரே அளவு தான், ஏ தான், எல்லா விளிம்புகளும் ஒரே அளவு தான் இருக்கும். அதனால் மொத்த பரப்புனா 6 முகங்களை கொண்டது, 6a squared சதுர அலகுகள். இதே பக்கப்பரப்புங்கிறது 4 முகங்களை கொண்டது, 4a squared சதுர அலகுகள். இந்த 4 ஃபார்முலா தெரிஞ்சிச்சு அப்படின்னா தாராளமாக இதைய நாம் ஈஸியாக இந்த பயிற்சியை போட்டுடலாம். Okay, that's all.